பிறன்னா பிறனிடத்தில் அன்பு கூறு, பிறனிடத்தில் அன்பு கூறுன்னு சொல்லுதுல்ல பைபிள். யார் அது பிறன்? இந்த கேள்வியை இன்னொரு ஆள் வந்து இயேசுகிட்டே போய் கேட்டார் தெரியுமா உங்களுக்கு? லூக்கா 10ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனத்தில் ஒரு மனுஷனை பார்த்து இயேசு சொல்றாரு, நீ பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாகன்னு சொல்றாரு. அவன் சொல்றான், பிறன்னா யார் அப்படின்னு அவன் கேள்வி கேட்டப்போதான் இயேசு ரொம்ப அற்புதமான ஒரு கதையை சொன்னார். என்ன கதை? நல்ல சமாரியன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த கதை, அந்த கேள்வி அவன் கேட்ட பிறகு தான் சொன்னார். என்ன கதை அது? ஒரு யூதன் வந்து, இயேசு கதை சொல்றாரு, ஒரு யூதன் வந்து எருசலேம்லேருந்து எரிகோ போனானாம் பயணம். போயிட்டு இருக்கிற வழியில் கள்ளர்கள் அவனை பிடிச்சி அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உருவி அவனை அடித்து போட்டு அங்கேயே அவன் விழுந்து கிடந்தான். ரத்தமாக காயப்பட்டு கிடக்கிறான். அந்த பக்கமாக ஒரு ஆசாரியன் வரான், ஒரு யூத ஆசாரியன். இந்த மனுஷனுடைய பரிதாப நிலையை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுறான். அடுத்தது ஒரு லேவியன் வரான். இவங்கெல்லாம் பெரிய யூத மத தலைவர்கள், ஆலயத்தில் பெரிய ரோல் இருக்கு அவங்களுக்கு. லேவியன் வரான். அவனும் இந்த அவனுடைய சொந்த சகோதரன் யூதன், அவங்க இனத்தாளை பார்த்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அப்படியே கண்டுக்காம அப்படியே போயிடுறாங்க. மூணாவதா ஒரு ஆள் வரான். யார் அது? சமாரியன். சமாரியர்களும் யூதர்களும் பரம எதிரிகள், ரொம்ப நாளாக எதிரிகள். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஆகவே ஆகாது, வெறுத்துக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தரை. சமாரியர்களும் அந்த காலத்தில் யூதர்களும் சமாரியர்களும். ஆனால் இந்த சமாரியன் வந்து இந்த காயப்பட்டு கிடக்கிற இந்த யூதனை பார்க்குறப்போ மனதுருகிறான். மனதுருகி அவனுக்கு உதவி செய்கிறான். அவன் காயத்தை ஆற்றி அவனை தூக்கிட்டு போய் ஒரு சத்திரத்தில் சேர்த்து அங்கே பணம் கொடுத்து, இவனை பார்த்துக்கோங்க, இவன் நல்லா வர வரைக்கும் இங்கே இருக்கட்டும், ஒருவேளை இன்னும் பணம் தேவைப்பட்டால் நான் திரும்ப வரப்போ கொடுக்குறேன், அங்கே சேர்த்து வச்சுட்டு அப்புறம் போகிறான். கதையை முடிச்சுட்டு இயேசு அவனை பார்த்து கேட்குறாரு, பிறன் யாருன்னு கேட்டல்ல, இப்போ பதில் தெரிஞ்சிருச்சா அப்படின்றாரு. என்ன பதில்? பிறன் யார்? அந்த கதையின் மூலமாக இயேசு என்ன சொல்றார்? பிறன் யாருன்னா, அயலான் யாருன்னா, தேவையில் இருக்கிற எவரும், அது சத்ருவா இருந்தா கூட. பிறன் யாரு? தேவையில் இருக்கிற எவரும், அது யாரா இருந்தாலும், அவங்க சத்ருவா இருந்தா கூட இயேசுவை பொறுத்த வரைக்கும் அவங்க பிறன். உன்னிடத்தில் அன்பு கூறுறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அந்த கதையில வேணும்னு ஏன் அப்படி கட்டிட்டார்னா, அவனை பார்த்து சொல்றார், பாரு, நீ எதிரியா நினைக்கிற சமாரியன் அவன் வந்து யூதனை ஒரு எதிரின்னு பார்த்துட்டு அப்படியே போகாம அவனுக்கு உதவி செஞ்சான் இல்லையா, அவனே செய்கிறப்போ உன்னால் செய்ய முடியாதா அப்படின்ற அளவுக்கு ஒரு சேலஞ்சு மாதிரி அவன் மேலே போடுறாரு. தேவையில் இருக்கிற யாவரும் உன்னுடைய சத்ருவாக இருந்தால் கூட அவங்களை அன்பு கூற வேண்டும். ஆனால் எப்படி அன்பு கூறணும் சொல்றார் இயேசு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல. எல்லாம் சொல்லுங்க.